ஆண் குழந்தை பிறந்தால் கிடா வெட்டி நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள். ஆண்கள் மட்டுமே சாப்பிடும் கறிவிருந்து. ஆடி மாதம் பிறக்கும் முன்னரே அமர்க்களப்படுத்திய அறந்தாங்கி கிடாவெட்டு பூஜை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள அரியமரக்காடு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ குழந்தை முனீஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை பூஜை போடப்படுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு பாரம்பரிய முறைப்படி கிடாவெட்டு பூஜை கோயில் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் போது காலை முதல் நேர்த்திக்கடன் வைத்திருந்த பல கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் செங்கிடாய்களை வாங்கி வந்து கோயிலில் கட்டினர். மதியம் வரை நூற்றுக்கணக்கான கிடாய்கள் வந்த பிறகு கோயில் பூசாரிகள் குலவையிட்டு சாமியாட்டத்தை தொடங்க ஒவ்வொரு கிடாய்க்கும் மாலை போட்டு மஞ்சள் தண்ணீர் தெளிக்க கிடாய்கள் தலையசைக்க அடுத்த சில நிமிடங்களில் தலைகள் வெட்டப்பட்டன. வெட்டப்பட்ட கிடாய்களை உரித்து சுத்தம் செய்ய ஒரு கூட்டம், எலும்புகள் கறிகளை தனித்தனியாக பிரித்தெடுக்க ஒரு கும்பல், கால் தோல் என அனைத்தையும் சுத்தம் செய்து முடிப்பதற்குள் மிளகாய் மல்லி சரக்குகளை பாரம்பரிய முறையிலேயே இடித்துக் கொடுக்க தயாராக இருந்த சமையலர்கள் 550 கிலோ செங்கிடாய் கறிகளை வேக வைத்து ரசமாக கொதிக்க வைத்தனர். மற்றொரு பக்கம் மூட்டை மூட்டையாக அரிசியினை வேக வைத்து குவியல் குவியலாக சோறு குவிக்கப்பட்டிருந்தது. சமையல் முடிந்து மாலை நேர பூஜைகள் தொடங்கும் போது அரியமரக்காடு சுற்றியுள்ள பல கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்களும் ஆயிரக்கணக்கில் வந்து குழந்தை முனியை வழிபட்டதோடு ஆளுக்கொரு பாக்குமட்டையை எடுத்துக்கொண்டு வயல்வெளியில் அமர சுட சுட சமைக்கப்பட்ட சோற்றினை தட்டுகளில் வைத்து கொதிக்க கொதிக்க வைக்கப்பட்ட கறியும் ரசமும் சேர்த்து ஊத்த 10,000 பக்தர்கள் சுவைத்து ருசித்தனர். இக்கோயிலில் நின்ற பக்தர்கள் கூறும்போது அரியமரக்காடு மட்டுமின்றி சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்தவர்கள், புதிதாக திருமணமானவர்கள் மற்றும் திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்கள் தங்களுக்கு ஆண் குழந்தை வேண்டும் என நேர்த்திக்கடன் வைத்து நேர்த்திக்கடன் நிறைவேறினால் செங்கிடாய் வாங்கித் தருவதாக வேண்டிச் செல்வார்கள். நேர்த்திக்கடன் வைத்து செல்பவர்களுக்கு அடுத்த ஆண்டே ஆண் குழந்தை பாக்கியம் கிடைப்பதால் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியவுடன் குழந்தை முனீஸ்வரருக்கு பூஜை திருவிழாவின் போது ஆட்டுக்கிடாய் வழங்கி பிரார்த்தனையை நிறைவேற்றுவார்கள். அதன் அடிப்படையில் நடைபெற்ற கிடாவெட்டு பூஜையில் தங்கள் வேண்டுதலின்படி செங்கிடா வாங்கி கோயிலில் நேர்த்திக்கடன் செலுத்தினர். ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்ட கிடாவெட்டு பூஜையில் குழந்தை முனீஸ்வரர் கோயில் திடலில் 10,000 பேருக்கு கறிவிருந்து வழங்கப்பட்டது.